இல்லை வாழ்கிறதா சாவுறதானே தெரியலை. நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லி எனக்கே தெரியாமல் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று ஒன்றுமே இல்லை. பாலாவை பற்றி அவன் 3.75 அடி தான் இருப்பேன், அவன் பேண்ட்டு வந்து முக்கால் காலுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவனை குறை சொல்லிட்டேன் நான். உடனே அங்கேருந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேகமாக வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் வராதன்னு சொல்லி பல தடவை படித்து படித்து சொல்லியும் கேட்காம வந்து உக்காந்துக்கிட்டு தகராறு பண்ணி என்னைய போட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி நான் வந்து அழுகாத குறையா நான் லைவை கட் பண்ணிட்டு போனேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமே என்னை அவள் விட்டாளா? இல்லை. இப்போயே நீ கிளம்பி வா, வீட்டுக்கு வா, நான் உங்கள்கிட்ட பேச வேண்டியது இருக்குது நிறையா அப்படின்னா என்னங்கிறத இப்போயே சொல்லு, நான் இப்படியே கிளம்பி நான் வேறு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது, நான் போய் முத்துப்பாண்டியை பார்க்க போகிறேன், எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, நான் கொஞ்சம் நேரம் அவர்கிட்ட போய் பேசிவிட்டு நான் போய் சரக்கு அடிச்சுட்டு நிம்மதியாக கொஞ்சம் நேரம் எனக்கு சில விஷயங்கள்லாம் பேச வேண்டியது இருக்குது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அவளை கிளப்பி விட்டுட்டு நான் நேராக முத்துப்பாண்டியை பார்க்க போயிட்டேன். என்ன ஜி, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க, ஏன் இவ்வளோ மன உளைச்சலாக பார்த்தாலே ரொம்ப கிறங்கி போய் கிடக்குறீங்க, ஏன் போன தடவை வந்தப்போ கூட பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்க, இப்போ ஏன் இவ்வளோ டல்லாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். ஜி, இந்த மாதிரி வீட்டில் ஒரே பிரச்சனை, அந்த பக்கம் பார்த்தா என் மகன் பிரச்சனையை இப்போ தான் முடிச்சு விட்டுட்டு பாண்டிச்சேரிக்கு போயிட்டு எல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து உக்காந்துருக்கேன். இந்த பக்கம் பார்த்தா இவ டெய்லி ஒரு டார்ச்சரை கொடுக்குறா என்னைய, எனக்கு மனசே ரொம்ப சரியில்லை ஜி. லைவு போட்டால் லைவில் ஊடால வந்து கெடுக்கிறா, பார்த்தா அங்கேயும் போய் லைவ் போட முடியல. உங்கள் அத்தை அண்ணி சுமி அண்ணியே அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேயும் பேச முடியல. ஊடால ஊடால வந்து நான் ஏதாவது ஒன்று பேசுனா அவங்க வந்து பேசுகிறாங்க. ரெண்டாவது இவ வந்து டார்ச்சர் ரொம்ப ஓவராக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு நான் லைவ் போடுறதே எங்கள் அம்மா வீட்டில் தான். ஒரு மணி நேரம் எனக்கு இங்கே பொழுதுபோக்குக்காக நான் வர்றேன், லைவ் போடுறேன். இங்கேயும் வந்துக்கிட்டு லைவ் முக்கால்வாசி போய்கிட்டு இருக்கும்போதே வந்துடுறா. வந்து ஏன் அதை பேசுன இதை பேசுன அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து வைக்கிறா. என்னால் இங்கே இருக்க முடியல, என்ன தான் பண்ணுறது, இதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அவர் ஒரே வாரத்தில் சொல்லிட்டார், இனிமேல் நீங்கள் உங்கள் அம்மா வீட்லேயும் லைவ் போட வேணாம், சூர்யா வீட்டுக்கும் போக வேணாம், சுமி அண்ணி வீட்டுக்கும் நீங்கள் போக வேணாம், நேராக இங்கே வாங்க, 6 to 7 நம்ம ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸில் வச்சு கூட நீங்கள் லைவை போடுங்க. இல்லையா இந்த 2-3 இடமே வேணாம், இவங்க 3 பேர்த்துக்குமே தெரியாமல் 2 பேருக்குமே தெரியாமல் ஒரு வீடை பிடிங்க. இந்த வீட்டு காசை நீங்கள் வந்து யாருக்குமே கொடுக்க வேணாம், உங்கள் அம்மா வீட்டு காசை வாங்குங்க, வாங்கிட்டு வேறு இடத்துக்கு வாங்க. ஒரு இடத்துல நம்ம ஒரு வீடை நான் பிடிச்சி தர்றேன், ஒரு அட்வான்ஸை கொடுத்துட்டு வாடகைக்கோ இல்லை ஒத்திக்கோ அந்த பணத்தில் நீங்கள் ஒரு வீடை பிடிச்சி ஸ்டுடியோ மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணி நீங்கள் எங்கேயே உட்காந்து வீடியோ போடுங்க, லைவ் போடுங்க. இந்த இடத்த யாருக்கும் சொல்லிடாதீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இப்போ உங்கள் அம்மா வீட்டில் போய் லைவ் போட்டால் சூர்யா வர்றாங்கங்கிறீங்க, சுமி வீட்டுக்கு போய் உங்கள் அண்ணி வீட்டில் அங்கே வச்சு லைவ் போட்டாலும் சூர்யா எப்படி வீடு தெரிஞ்சிருச்சு, அவங்களும் நான் உங்கள் வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், அங்கேயும் வந்துடுறாங்க இவங்க. ஆக ரெண்டு இடத்துலையுமே இல்லாமல் உங்கள் அம்மா வீடும் இல்லாமல் நீங்கள் பொதுவாக ஒரு இடம் உன்னை பிடிச்சி அந்த வீட்டில் வச்சு லைவ் போடுங்க, இல்லை ஒரு ஆஃபீஸ் மாதிரி கூட ரெடி பண்ணி ஸ்டுடியோ மாதிரி ரெடி பண்ணி யாருக்கும் தெரியாமல் வந்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதுவும் நல்ல ஐடியாவாக தான் எனக்கு தெரியுது. ஏன்னா என்னால் வந்து சுதந்திரமாக பேச முடியலை, செயல்பட முடியலை. காரணம் எதுனாலும் ஒரு நொட்டை சொல்லு நொல்ல சொல்லு கண்டுபிடிச்சி இவன் வந்துடுறான். ஒன்றுமே இல்லை, என்னை எத்தனையோ நாள் இவ டிபி பேஷண்ட்டு, வயசானவன், கிழவன், இவனுக்கு நான் வந்து போனால் போதுன்னு இவன் கூட இருந்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ வார்த்தைகள் என்னையை பற்றி தகாத வார்த்தைகளை பூரா அவள் பேசியிருக்கான். நான் சாகிறதுக்கு முன்னாலேயே எனக்கு டேட்டு குறித்தவ இவ. 2 வருஷம்தான் இவன் இருப்பேன். இதே காரில் அந்த கிழவி கூட போகும்போது இவ சொன்னது தானே, 2 வருஷம்தான் இருப்பேன், அதுக்கப்புறம் வந்து போயிடுவேன், அது வரைக்கும் நான் வந்து இருந்துக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் பிடுங்கிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னவ தானே இவ. என்னையை பற்றி எவ்வளவு தரக்குறைவாக பேசியிருக்கா, சுமியை பற்றி எவ்வளோ தரக்குறைவாக பேசியிருக்கா. துமியை பாப்பா நோவுதுங்கிறது, அவளை தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாமல் போட்டாக்கள் ரிலீஸ் ஆயிடுச்சுங்கிறது, ஆடியோக்கள்ங்கிறது, நான் வீட்டுக்குள்ளே போய் உட்காந்தா நொய்யி நொய்யி நொய்யின்னு என்னையை போட்டு அரிச்சு உன் பொண்டாட்டியை பற்றியா, உன் பொண்டாட்டியோடைய லட்சணத்தை பற்றியான்னு சொல்லி என்னை உசுப்பேத்துறது, இவ்வளோ வேலைத்தனம் பண்ணுறா இவ. இவ புருஷனை முக்கா காலுக்கு தான் அவன் பேண்ட் இருக்குது. எனக்கு அவன் ஆளை நான் நேரில் பார்த்ததில்ல. 3.75 அடி தான் இருப்பான் போல், குட்டையாக இருப்பான் போலன்னு சொல்லி சும்மா ஒரு இதுக்கு சொல்லிட்டேன். இதுக்காக தான் அவன் அங்கேருந்து கிளம்பி வந்திருக்கா. அதை எப்படி என் புருஷனை நீ இப்படி சொல்ல போச்சு? என் புருஷன் வந்து உங்கள் விஷயத்துக்கு வர்றானா? அவன் மீடியாவுக்குள்ளே இருக்கானா? இல்லை இல்லை, அவனை பற்றி எதுக்கு சொல்ல போச்சு வைக்க போச்சு அப்படின்னு சொல்லி இவ கேட்குறாளே. இதே என் மகன் சின்னவனு தான் மீடியாவுக்குள்ளே இல்லை, அவனை பற்றி நீ பேசுனது இல்லையா? என் சின்ன மகனை பற்றி அவன் என்னுடைய ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்து முறைக்கிறான், அவன் அப்படித்தான், அவன் வந்து வெளியே வரும்போது அக்யூஸ்டாக தான் வருவேன், அவன் பார்வையே அப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீ என் மகனை வந்து நீ பேசலையா? அதே மாதிரி என் பெரிய மகனை பற்றி நீ என்கிட்ட எவ்வளவோ விஷயங்கள் பேசுனது இல்லையா? இல்லை என் குடும்பத்திலே அந்த விஷயத்திலே இல்லாத சுமியோடைய அப்பா என் மாமனார், அவரை பற்றி நீ தரக்குறைவாக அந்த வீடியோக்களில் நீ பேசுனது இல்லையா? அவங்கெல்லாம் மீடியாவில் தான் இருக்காங்களா? ஏன் பாலா மாத்திரம்தான் மீடியாவில் இல்லையா? எங்கள் இவங்கெல்லாம் யார் இருக்கா? இவங்களெல்லாம் வச்சு நீ தரக்குறைவாக நீ பேசுனதே கிடையாதா? இவ்வளோத்துக்கு நேற்று அவனை வந்து நான் ஒன்றும் தரக்குறைவாகவே பேசலையே. நான் ஒரே வார்த்தை அவன் ஆள் குட்டையாக இருப்பேன்னு சொன்னது ஒரே ஒரு இதுதான். இதுக்கு வந்து நீ எவ்வளவு ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு உன் மனசுக்குள்ளே எவ்வளோ வந்து அப்போ அவன் மேலே பாசம் வச்சுருக்க. நான் பேசினோன்னே உனக்கு வெறி வருது. எப்பட்றா இவன் நம்ம புருஷனை பற்றி பேச போச்சு? அப்போ எல்லாம் கூட்டுக்களவாணி நாடகம் தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சு போச்சுல. வீடு வாங்குற வரைக்கும் என் கூட இருந்து என்னை அப்படியே வந்து உடம்பு சரியில்லாதவன், நான் வயசானவன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லி என் கூட இருக்கிற மாதிரி இருந்து என்கிட்ட கறக்கிறத பூரா கறந்துட்டு ஒன்றா போய் பாலா கூட போய் நீங்கள் செட்டில் ஆகிட்டு குடும்பம் நடத்துகிறதா பிளானு. அதனால தான் உனக்கு ரோசம் வருது, இவ்வளோ கோவம் வருது. எப்பயுமே ஒரு விஷயம் நான் சொல்லவா, ஒருத்தவங்களை பிடிக்கலை பிடிக்கலை, அவன் கிடைக்கான் பாலா, அவன் கூடயெல்லாம் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவ நடித்தது நேற்று வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சா? ஒரே வார்த்தை அவனை பற்றி பேசுகிற உடனே இவளுக்கு ஆத்திரம் பொங்குதுன்னா அப்போ எந்த அளவுக்கு அவன் மேலே இவ பாசத்தை வச்சிருப்பா, எந்த அளவுக்கு அவனை வந்து இன்னமும் வந்து மனசுக்குள்ளே நேசிப்பா. நேசிச்சுக்கிட்டு நம்ம முன்னால் எதுக்கு இவன் நடிக்கணும்?
இவன் அவன் வாங்கி கொடுத்த 13 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு வெங்காய கலரு சேலையவே இன்னமும் வச்சுருக்கான். 13 வருஷ காதலுங்கிறான். அப்படி உள்ளவ என்கிட்ட எதுக்கு வந்துக்கிட்டு நடிக்கணும்? நான் இப்போ வந்தவன் தானே, 5 வருஷமாக தானே உனக்கும் எனக்கும் பழக்கம். உன் புருஷனை சொன்னோன்னே உனக்கு அவ்வளோ ரோசம் வருதுன்னா அப்போ என்னையை விட்டுறணும். அதே மாதிரி என் பொண்டாட்டியை பேசும்போது எனக்கு ரோசம் வரத்தான் செய்யும். நீ உக்காந்துக்கிட்டு 24 மணி நேரம் லைவில் காலையிலேருந்து நீங்களும் பார்த்தீங்கல்ல எத்தனை வீடியோ, நானும் அதை போய் திருப்பி போட்டு பார்க்குறேன். தரக்குறைவான வார்த்தைகள் சுமியை பற்றி கேவலம் கேவலமாக. சுமியாவது ஒரு சில வார்த்தை பேசிட்டு விட்டுருச்சு, ஜாலியாக பேசிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. சுமி வந்து இதில் வந்து இவளை வந்து பேசி பேசி சி இவெல்லாம் ஒரு ஆளாங்கிற அளவுக்கு சுமியே வெறுத்துருச்சு. இவளை பற்றி பேசவே வேணான்னு அவாய்ட் பண்ணிட்டு போகுது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த நேற்று முந்தா நாள் இந்த பீஸா விஷயத்தை பற்றி ஏதோ பேசிட்டு போல, அவ்வளவுதான், மற்றபடி பேசுகிறதே கிடையாது. ஆனால் இவ உக்காந்துக்கிட்டுங்க காலையிலேருந்துங்க ஒரு 8 நிமிஷம் வீடியோங்கிற பேரில் 20 நிமிஷம் போட்டு ரொம்பமாக அறுத்து தள்ளுறான். 20 நிமிஷத்தில் 19 நிமிஷம் என் குடும்பத்தை பற்றி தான் பேசுகிறான். 19 நிமிஷமா 20 நிமிஷமுமே ஒன்று என்னையை பற்றி பேசுகிறா. என்னையை பற்றி கூட பேசி தொலை, போய் நாசமாக போ, நான் உன் கூட குப்பை கொட்டுறேன், என்னையை பேசினால் நான் எல்லாத்தையும் உதுத்துட்டேன், போய் தொலைதுன்னு விட்டுருவேன். சுமியை எதுக்கு பேசணும்? அவங்க பாட்டுக்கு இருக்காங்கல்ல. நீ இவ பாட்டுக்கு காலையில் ஒரு வீடியோ போட்டு 20 நிமிஷம் கழுவி ஊற்றுவாளாம், அப்புறம் வந்துக்கிட்டு கமாண்டு படிக்கிறேங்கிற பேரில் உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றுவாளா என்னையும் என் குடும்பத்தையும் சுமியவும். அப்புறம் வந்துக்கிட்டு சாயங்காலம் நைட்டு லைவ்லையும் உட்காந்துக்கிட்டு கழுவி கழுவி ஊற்றுவாளாம், என்னைய கபர்ஸ்தான் குழிக்குள்ளே இறக்குவாளாம், நான் சீக்கிரம் செத்து போயிடுவேன்னு சொல்லுவாளாம், என் குடும்பம் நல்ல குடும்பமே இல்லைம்பாளாம், காரி காரி துப்புவாளாம். இவ புருஷனை ஒரே ஒரு வார்த்தை சொன்னோன்னே இவளுக்கு அப்படியே பட்டுக்குச்சான், இவளுக்கு அப்படியே நட்டுக்குச்சான். இப்படித்தான் என் பிள்ளைகளை பற்றி பேசும்போது நான் அமைதியாக இருக்கணுமா? இவ பிள்ளைகளுக்கு வந்து இந்த பானிபூரி 2 பானிபூரி எனக்கு கொடுக்காம தின்ட்டாயின்னு சொன்னோன்னா அதை எப்படி சொல்ல போச்சு, அதை எப்படி வைக்க போச்சு அப்படிங்கிறது. அப்புறம் இவங்க அம்மாவை பேசுனா அப்படித்தான். எங்கள் அம்மாவை எம்புட்டோ பேசியிருக்கா ஒரு காலத்தில். இவளும் இவங்க ஆத்தாக்காரியும் சேர்ந்து மண்ணள்ளி தூத்திருக்காளுங்க. கோயிலில் போய் மண்ணள்ளி தூத்தி எங்கள் அம்மாவும் போய் சேர்ந்துருச்சு இவங்க வாயில் விழுந்து. இது இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு. ஆனால் இவளை வந்து நான் ஏதாவது ஒன்று பேசினாலும் இவ புருஷனை பேசினாலும் இவனுக்கு எதுக்கு கோவம் வருது? அப்போ நீ என்ன பண்ணணும்? பேசாமல் விட்டுட்டு நீ ஏதோ எனக்கு கொடுக்குறத கொடு, நான் போய் என் புருஷன் கூடயே நான் வாழ்ந்துக்கிறேன், நீ உன் பொண்டாட்டி கூட போய் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை தொடருன்னு சொல்லி விட வேண்டியதானே. அது என்ன கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை? என் பொண்டாட்டி கூடயும் என்னை வாழ விட மாட்டேங்கிற, நீயே என்னைய போட்டு தினம் டார்ச்சர் பண்ணுற, இதுக்கு பேர் ஒரு வாழ்க்கையா? இப்படியே போனால் என் உடம்பு தாங்காது. தினம் மன உளைச்சல்லையும் பிரச்சனைகள்லையும் தினம் சிக்கி நொந்து போய் மன வேதனையில் தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒன்று என்னை வாழ விடு, இல்லையா வலியை விடு, இல்லையா சாகவாவது விடு. எதுவுமே இல்லாமல் என்னைய 24 ஹவர்ஸும் போட்டு என்னைய இப்போ இந்த அடுத்து என்ன சொல்லியிருக்கா, காலையிலே போனை போட்டான். எதுக்கு நீ, நான் நேற்று வரல, இங்கே எங்கள் அம்மா வீட்டுக்கும் வரல, வந்தால் நைட்டு என்னை வந்து கூப்பிட்டு போயிடுவான்னு சொல்லிட்டு நான் முத்துப்பாண்டி கூடயே அங்கேயே பேசிவிட்டு அவங்க ஆஃபீஸ்லேயே நான் படுத்துட்டேன். ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸ்லேயே படுத்துட்டேன். அங்கேயே பின்னால் வந்து கட்டில் மெத்த இதெல்லாம் கிடக்கு, தலானிலாம் கிடக்கு. நீங்கள் இங்கேயே படுத்துக்கங்க ஜி, இது செக்யூரிட்டி படுக்கிற இடம் தான், நீங்கள் கூட படுத்துக்கங்க, நான் கூட அவரை கூட கொஞ்சம் கீழே கூட படுக்க சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்துட்டாரு. எனக்கு வீட்டுக்கு வர்றதுக்கே மனசு இல்லை. சுமி எவ்வளவோ ஃபோன் பண்ணாங்க, வீட்டுக்கு வாங்க, நீங்கள் சூர்யா வீட்டுக்கு போகக்கூடாது, நீங்கள் போனீங்கன்னா நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சுமி ஒரு பக்கம் என்னை மிரட்டல். இவ என்ன சொல்கிறா, நீ அங்கே போகக்கூடாது, சுமி வீட்டுக்கு போகக்கூடாது, சூர்யா சுமி வீட்டுக்கு போகக்கூடாது, அங்கே போனேன்னா நான் பின்னாலே நைட்டு ஆட்டோவை பிடிச்சிட்டு நான் அங்கே வந்துடுவேன், இல்லை வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி இவ ஒரு பக்கம் மிரட்டல். ரெண்டு பேரோட பஞ்சாயத்து வேணான்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு முத்துப்பாண்டியுடைய கன்சல்டிங் ஆஃபீஸிலே படுத்து தூங்கிட்டேன். காலையில் அங்கே எந்திரிச்சு வந்தவுடனே போகணும், எங்கே இருக்க, எங்கேயோ இருந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன, நீ வீட்டுக்கு வா, முக்கியமான விஷயம் பேசணும், எங்கள் அம்மா வர சொல்லியிருக்கேன், நீ வந்து நான் பாலாக்கிட்ட நான் போய் சேர்றதா, இல்லை உன் கூடயே இருக்கிறதா, இல்லை எனக்கு ஏதாவது ஜீவானம்சம் மாதிரி எழுதி தர்றியா, அதை பற்றி உட்காந்து பேசணும், எங்கள் அம்மா வர்றாங்க, நான் என் மழைனாலும் பரவாயில்ல, மழை பெய்யுதுப்பா அப்படிங்கிறேன், மழை பெஞ்சாலும் பரவாயில்ல நான் வர சொல்கிறேன், உட்காந்து பேசுவோம் அப்படின்னு சொன்னால், உனக்கு எதுக்கு நான் ஜீவானம்சம் தரணும் நான் கேட்குறேன். நீ நானும் கல்யாணம் பண்ணியிருக்கோமா, இல்லை உனக்கு நான் முறைப்படி ஏதாவது தாலி கட்டியிருக்கேனா, கருகமணி போட்டிருக்கேனா, இல்லை எனக்காக நீ ஏதாவது பிள்ளைய பத்திருக்கியா, இல்லை வாரிசை சுமந்திருக்கியா, ஒன்றுமே கிடையாது. அப்புறம் எதுக்கு உனக்கு நான் ஜீவானம்சம் தரணும்? இப்போ சுமி ஜீவானம்சம் கேட்குதுன்னா அவங்க எனக்கு முறைப்படி தாலி கட்டின புருஷன் நான், நாங்கள் கருகமணி மணி போட்டிருக்கோம், ஜமாத்தில் எல்லாமே முடிஞ்சிருக்கு, 1000 பேர் சாட்சியில் எங்கள் திருமணம் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது அவங்கள விட்டு நான் டைவர்ஸ் பண்ணாலும் பிரிஞ்சாலும் நான் வந்து ஜீவானம்சம் கொடுக்கலாம், அதில் வந்து இது இருக்குது, வழி இருக்குது. ஆனால் நான் அது கொடுக்க போகிறது கிடையாது. இனிமேல் சுமியை டைவர்ஸுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. நீ எதுக்கு ஜீவானம்சம் கேட்குற? உனக்கு எதுக்கு நான் ஜீவானம்சம் கொடுக்கணும்? நீ எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போ, இல்லை எந்த ஸ்டேஷனுக்கு வேணாலும் போ, எங்கே வேணாலும் உனக்கு 10 காசு கொடுக்கக்கூடாதுங்கிறதான் இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. எல்லாருடைய இதுவும் அதுதான். மக்களே, என்னுடைய தங்கச்சிகளே அதான் சொல்லுது, இவங்க யாருண்ணே, இவங்களுக்கு எதுக்குண்ணே நீங்கள் வந்து நான் 10 லட்சம் தர்றேன், நான் வீடை கட்டி தர்றேன் அப்படின்னு சொல்லலாம் எதுக்குண்ணே கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்கண்ணே, வேணாம்ண்ணே, நீங்கள் பாட்டுக்கு இருங்கண்ணே, உங்கள் குடும்பத்தோட வாழுங்கண்ணே. நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி நேற்று உங்கள் ஒய்ஃபை பற்றி சுமியை பற்றி நல்ல விஷயமா பேசுனீங்க, உங்கள் சுமிக்கு சப்போர்ட் பண்ணீங்க. எங்கள் அக்காவுக்கு எவ்வளோ பேர் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் பார்த்தீங்களா? வந்த கமெண்ட்ஸை பூரா பார்த்தீங்களா? அவ்வளோ ஆதரவு இருக்குது. நீங்கள் ஏன்னு இவ கூட சேர்ந்துக்கிட்டு கெட்டு போய் உங்களையும் கெடுத்துக்கிட்டு, இவ ஒரு குடிகாரினே, இவ குடிக்கிறது பத்தாதுன்னு சொல்லி உங்களுக்கும் குடிக்க வச்சு ஊற்றி விட்டு உங்கள் உடம்பையும் கெடுத்து, இப்போ நான் நேற்றுலேருந்துங்க கடவுளறிய சொல்கிறேன், நைட்டு நான் சாப்பிடக்கூட இல்லை. அவர் எவ்வளவோ கெஞ்சினார், ஏதாவது 2 இட்லி கூட வாங்கி தரஞ்சி சாப்பிட்டு கூட படுங்க அப்படின்னதுக்கு, இல்லை இல்லை வேணாஞ்சி, எனக்கு பசி இல்லைன்ட்டேன். என் குடல் பூரா அவ்வளோ வெந்து போய் கிடக்கு, நானும் ரொம்ப நொந்து போய் கிடக்கிறேன். சாப்பிட்றதுக்கும் பசிக்க மாட்டேங்குது, சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி அஜீரணமாக ஏப்பமாக வருது. உடல்நிலை ஒரு மனுஷன் எதுக்கு சம்பாதிக்கிறேன்? நிம்மதியான தூக்கம், 3 வேளை சாப்பாடு, சோறு, இதுக்கு தானே சம்பாதிக்கிறேன். 24 மணி நேரம் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணி 24 ஹவர்ஸும் மன உளைச்சலுக்கு ஆளாகி சீரட்டை குடிச்சு இப்போ தண்ணி அடித்து உடம்பு கெட்டு போய் நான் எப்படி இருந்தேன்? ஒரு வாரம் 10 நாளைக்கு முன்னாலெல்லாம் நான் எப்படி இருந்தேன்? பாண்டிச்சேரியிலேருந்து வந்தப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன், ஆளே பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், உடல்நிலையே ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் கூட இந்த பாடி தாங்குமாங்கிறது சந்தேகம்தான். அந்தளவுக்கு என்னுடைய நிலமை மோசமாக போகுது. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ தான். சூர்யாங்கிற அந்த ஒரே ஒரு கட்டப்பை கருப்பி தான். அவளுடைய ஐயோ அந்த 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 கவட்டை குணா குகை அப்படிம்பாங்களே சாயங்காலம் வந்து, நீ எதுக்குடா அவள் கவட்டையை போய் நக்க போகிற, அந்த குகைக்குள்ளே எதுக்கு நீ போகிற, அதனால தானே நீ இப்படி இருக்க, உனக்கு தெரியுது இவனால தான் நம்மளுக்கு எல்லாமே பாதிப்பு, உடல்நிலையிலேருந்து குடும்பம் பிரிஞ்சதுலேருந்து மன உளைச்சல்லேருந்து பணம் சம்பாரித்த காசுலேருந்து எல்லாத்தையும் இவ தான் பிடுங்கிக்கிட்டு உறிஞ்சிக்கிட்டு விட்றான்னு தெரியுது. அப்புறமும் நீ போய் அவள் கவட்டையை தான் நீ நக்கிக்கிட்டு காலையில் வந்து நல்ல மாதிரி பேசுகிற, அப்புறம் பார்த்தா உன் வீட்டுக்கு போகிறேங்கிற, அப்புறம் பார்த்தா திருப்பி அவள் கவட்டைக்குள்ளேயே போயிடுற, அப்புறம் உன்னை நாங்கள் எந்த வகையில் சேர்க்குறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு நல்லா புரியுது. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் என்னை இப்படி சிக்க வச்சுருக்கு. அதை ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன். இப்போதைக்கு அதை பற்றி எதுவும் கேட்காதீங்க. இப்போதைக்கு அவளுக்கு அவள் மேலே இருக்கிற ஒரு பயம் என்னென்னா, நான் என் வீட்டுக்கு போனாலும் என் பின்னாலேயே துரத்திக்கிட்டே வர்றா. ஆட்டோவை பிடிச்சும் போது வீடு தெரியாமல் இருந்துச்சு, வீட்டுக்கு வந்துடுறா, அம்மா வீட்டுக்கும் வந்துடுறா, எங்கேயுமே என்னை இருக்க விட மாட்டேங்கிறா. பேசாமல் முத்துப்பாண்டி சொன்ன மாதிரி தனியாக ஒரு வீடு மதுரைக்குள்ளேயே ஒரு இடத்துல பிடிச்சிட்டு அந்த வீடு எங்கே இருக்குங்கிறத காட்டாமல் அதை ஒரு ஸ்டுடியோவாக யூஸ் பண்ணி நான் வந்து லைவ் போடலாம் அப்படிங்கிறது என்னுடைய பிளானு. அதை பற்றி நீங்களும் உங்களுடைய இதை சொல்லுங்கள். இது எங்கள் அம்மா வீடை விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. இப்போ முதற்கொண்டு இருந்தால் நான் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அந்த கண்ணீரோட எங்கள் அம்மாவோட அந்த அந்த மூலையில் சாத்தி வச்சுருக்கிற கம்பை பார்த்து அப்படியே அழுதுட்டு எங்கள் அம்மா இருக்கிறதா நினச்சிட்டு அந்த அம்மாவுடைய இருந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்து, என்னம்மா என் வாழ்க்கை இவ்வளவு சோகமாக இவ்வளவு மோசமாக இப்படி போய்கிட்டு இருக்கே, இப்படி என்னைய போட்டு ஆட்டி படைக்கிறாளுகளே, என்னம்மா பண்ணுறதுன்னு சொல்லி நான் அப்படியே கண்ணீர் மல்க நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். மனசு வேதனைப்பட்டு ரொம்ப விரக்தியில் இருக்கேன். இப்படியே போனால் உண்மையிலே சொல்கிறேன், இந்த உடம்புல உசுறு தங்காது. இதுதான் எனக்கு தெரிஞ்சு. இதுக்கு மேலே வந்து இன்னமும் வந்துக்கிட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய டார்ச்சர் பண்ணிக்கிட்டு எங்கே போனாலும் என்னைய துரத்தி துரத்தி வந்துக்கிட்டு இது நல்லதுக்கே கிடையாது. இப்போ நான் சூர்யாட்ட ஒரே வார்த்தை சொல்லிட்டேன் காலைல, எனக்கா வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சுன்னா நான் வர்றேன், அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாதீங்க யாரும். இந்த ஹோட்டலில் கூட ஒரு சாப்பாடை வாங்கி எங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து இங்கேயே நான் சாப்பிட்டுட்டு இங்கேயே நான் இருந்துக்கிறேன், என்னை யாரும் கூப்பிடாதீங்க. சுமியும் ஃபோன் பண்ணுச்சு, நீயும் கூப்பிடாதப்பா, பேசாமல் இருங்க, உங்கள் உங்கள் வீட்டில் இருங்க, எனக்கு இப்போ கொஞ்சம் தேவை நிம்மதி, மன அமைதி. அது எங்கே கிடைக்கும்? இந்த எங்கள் அம்மாவுடைய அந்த வீட்டில் தான் கிடைக்கும். இதுதான் என்னுடைய கோயில், இதுதான் எனக்கு வந்து எங்கள் அம்மாவோட இருந்த இடம் தான் எனக்கு வந்து ஒரு ஆறுதலான இடம். நான் இங்கே இருந்து என் மனசு ஆறுனதுக்கப்புறம் என் சோகத்தையெல்லாம் எங்கள் அம்மாட்ட கொட்டி தீர்த்துட்டு அழுது புலம்பிட்டு நானாக என் மைண்டை ஃப்ரீ ஆக்கிட்டு வர்றேன். ஏன்னா ஆம்பளைங்க அழுகக்கூடாது, எனக்கு கண்ணீர் சாமானியத்தில் வராது, வந்துச்சுன்னா ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுவேன். அதை மாதிரி இப்போ எனக்கு இப்போ அழுகணும்னு தோணுது. இங்கே உட்காந்து அழுதுட்டு, என் ஆண்டவா எனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடு, என் வாழ்க்கை கிடைச்ச வாழ்க்கையும் நிலைக்கலை, இந்த வாழ்க்கையும் இப்போ தற்காலிக வாழ்க்கையும் அவள் சுயநலத்துக்காக அவள் இதாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. அதனால் ஏதாவது ஒரு வகை நான் நல்லது தான் செய்கிறேன் எல்லாத்துக்கும், எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திட்டு வர்றேன். முடிஞ்சால் சாயங்காலம் 6 மணி லைவ் இங்கே போடுறேன், இல்லைன்னா முத்துப்பாண்டியோடைய ஆட்டோ கன்சல்டிங் ஆஃபீஸில் வச்சு நான் போடுறேன். எதாக இருந்தாலும் உங்கள்கிட்ட தான் நான் என் குறையெல்லாம் சொல்ல முடியும், வேறு யார் இருக்கா சொல்லுங்கள். சொல்லிட்டேன், நீங்களாக பார்த்து நீங்கள் என்ன சொன்னாலும் சரி தான். இதுக்கு மேலே இனிமேல் வந்து இவகிட்ட வாழ்கிற வாழ்க்கை எனக்கு இந்த நரக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு பேசாமல் நாண்டுக்கிட்டு தொங்கிடலாமான்னு தோணுது. அந்த அளவுக்கு வருது. என் குடும்பத்தோடையும் போக விட மாட்டேங்கிறா. இவ போய் பாலா கூட, பாலா மேலே தான் அப்படி பிரியம் வச்சிருக்கீல, அவனை குறை சொன்னால் மாத்திரம் உனக்கு அப்படியே குறு குறுங்குதுல, குத்திக்கிட்டு வருதுல. என்னை வந்து நேற்று அடிக்காத குறையா லைவ் முடிஞ்சு நான் வார்த்தையே விடாதவன் லைவில் உட்காந்து என்னை டென்ஷன் ஆக்கி என்னை வார்த்தையை விட விட்டு என்னை வந்து தேவையில்லாமல் கெட்ட வார்த்தையெல்லாம் பேச வச்சு லைவில் அப்போ ஏதோ பிளான் பண்ணி தான் இவன் பண்ணுறாளாங்கிறது எனக்கு தோணுது. ஏன்டா இவனுக்கு இவ்வளோ ரசிகர்கள், இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே, இவங்க தங்கச்சிங்க கெடுக்கணுமே. நம்ம தான் வந்து லைவுக்கு லைவு ஆபாசமாக பேசுகிறது, கொச்சையாக பேசுகிறது, கெட்ட வார்த்தை விடுறது, நம்ம பேர் கெட்டு போச்சு. இவனுக்கு எல்லா பேரும் சப்போர்ட் பண்ணுறாங்களே, இவன் தங்கச்சியை வந்து நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகிறாங்களே, அண்ணா அண்ணான்னு சொல்லி உசுராக இருக்காங்களே. அப்போ இவன் பேரை கெடுக்கணும்னா இவனை வந்து லைவ்லேயே வந்து ஏதாவது இவனை ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி ஒன்று பேசி அது மூலியமாக இவன் வாயிலிருந்து கெட்ட வார்த்தையை வர வச்சு இவனை அசிங்கப்படுத்தி எல்லார் முன்னாலேயும் கேவலப்படுத்துன்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு திரியிறால என்னமோ தெரியலை. இதுக்கு ஏதோ சுமி எவ்வளவோ தேவலை என்னையை பொறுத்த வரைக்கும். சரி, என் புருஷன் நல்லா இருக்கட்டும் சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கா. இவளை பார்த்தா எனக்கு என்ன சொல்கிறது, இவ சீக்கிரம் சாகணுங்கிறதுக்கே முடிவெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காளா என்ன எளவோ தெரியலை. பார்ப்போம். ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டு நான் போகிறேன். இன்றைக்கி என் தலைவரோட பிறந்தநாள் வேறு. காலையிலேருந்து அவருக்கு வாழ்த்து சொல்லலான்னு பார்த்தா நான் இந்த வருஷம் அவருக்கு நான் வாழ்த்து சொல்கிறேன், அவருக்கு சொல்லிக்கிறேன் பிறந்தநாள் ஹாப்பி பர்த்டே தலைவா. அடுத்த வருஷம் உங்களுக்கு பர்த்டே வாழ்த்து சொல்கிறதுக்கு நான் இருப்பேனா இருக்க மாட்டேனாங்கிறது எனக்கே தெரியலை தலைவா. பார்த்துக்குருவோம். 4-5 ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறேன் அவரை நினச்சி. சரியா? என் வாழ்க்கை பாருங்கள் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. பார்ப்போம், முடிஞ்சால் 6 மணியில் எவ்வளோ சந்திப்போம். பாய்.